முனிச், பிப்ரவரி 16, 2025. தினத்தந்தி செய்திகள். ஐரோப்பிய ஆயுதப்படையை உருவாக்க வேண்டும், உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி சொல்கிறார். ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றான உக்ரைன் அமெரிக்கா தலைமையிலான நேட்டோ இராணுவ கூட்டமைப்பில் சேர முயன்றதால் அந்த நாட்டின் மீது ரஷ்யா போர் தொடுத்தது. இந்த போர் இன்னும் சில நாட்களில் 3 ஆண்டுகளை நிறைவு செய்ய உள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள ட்ரம்ப் ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர தீவிர முனைப்பு காட்டி வருகிறார். ஒரு அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்த ரஷ்ய அதிபர் புதின் மற்றும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு அவர் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகிறார். எனினும் உக்ரைனுக்கு பலன் தராத எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் ஏற்கப் போவது இல்லை என ஜெலன்ஸ்கி திட்டவட்டமாக கூறியுள்ளார். இந்த நிலையில் ஜெர்மனியில் நடந்து வரும் முனிச் பாதுகாப்பு மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய ஜெலன்ஸ்கி ஐரோப்பாவுக்கென தனி ஆயுதப்படையை உருவாக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டதாக கூறினார். இது பற்றி அவர் கூறுகையில், ஐரோப்பாவை அச்சுறுத்தும் பிரச்சனைகளில் அமெரிக்கா ஐரோப்பாவை வேண்டாம் என்று சொல்வதற்கான சாத்தியம் அதிகமாகவே உள்ளது. ஐரோப்பாவுக்கு அதன் சொந்த இராணுவம் ஏன் தேவை என்பது பற்றி பல தலைவர்கள் நீண்ட காலமாக பேசி உள்ளனர். தற்போது அதற்கான நேரம் வந்துவிட்டது என்று நான் உண்மையிலேயே நம்புகிறேன். ஐரோப்பிய ஆயுதப்படை உருவாக்கப்பட வேண்டும். ரஷ்யாவுக்கு எதிரான உக்ரைன் போராட்டம் அதற்கான ஒரு அடி தளத்தை ஏற்கனவே அமைத்துவிட்டது என நான் நம்புகிறேன் என கூறினார்.